theekkathir நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவை மையமா வச்சு எடுக்கப்பட்டு ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை இந்தியாவில வெளியிடுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இன்னைக்கு இதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாகவும் போய்கிட்டு இருக்கு. பிரிட்டிஷ் இந்திய திரைப்பட இயக்குனரான சந்தியா சூரி அப்படிங்கிறவங்களால இயக்கப்பட்டு கடந்த ஆண்டு வெளிநாடுகள் முழுவதும் திரையிடப்பட்ட ஒரு திரைப்படம் தான் சந்தோஷ். இந்த திரைப்படத்தை இந்தியால வெளியிடுறதுக்கு ஒன்றிய தணிக்கை வாரியம் தடை விதிச்சிருக்கு. கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு அவங்க கணவனினுடைய வேலை கிடைக்குது. காவல்துறையில அவங்க வேலைக்கு சேர்றாங்க. அவங்க வேலைக்கு சேர்ந்த உடனேயுமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் வழக்கு என்ன அப்படின்னா, பட்டியலின ஒரு பெண்ணினுடைய கொலை வழக்கு தான் அவங்களுக்கு முதல் வழக்கா கொடுக்கப்படுது. இதை மையமா வச்சுதான் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காவல்துறையினர் எப்படி செயல்படுறாங்க, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு, பாலியல் வன்கொடுமை, ஜாதி ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே மையமா வச்சுதான் இந்த படம் எடுத்திருக்காங்க. ஆனா இந்த படத்தை ஒன்றிய தணிக்கை வாரியம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான காட்சிகளை நீக்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காட்சிகளை நீக்க சொல்லியிருக்காங்க. ஆனா படக்குழு இதுக்கு முழுசா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அந்த படத்தினுடைய இயக்குனரான சந்தியா சூரி என்ன சொல்றாங்கன்னா, மூணு மணி நேர படத்துல இவங்க சொல்ற மாதிரி எல்லா காட்சிகளையும் நீக்குனா அங்க படமே இருக்காது. நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்ல முடியாது. இது நான் எங்களினுடைய சிந்தனைக்கே இது வந்து ஒரு துரோகம் செய்யற மாதிரி ஆயிரும். அதனால நிச்சயமா எங்களால இதை வந்து நீக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்தை இந்தியால வெளியிடுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இங்கிலாந்துல இருந்து அதிகாரப்பூர்வமா ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த சந்தோஷ் அப்படிங்கிற படம். சர்வதேச திரைப்பட விழால இந்த படம் அரங்கேற்றப்பட்டிருக்கு. இப்படி வெளிநாடுகள்ல பலராலும் பாராட்டப்பட்ட ஒரு படம் இந்தியால வெளியிடுறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. அந்த இயக்குனர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியால தான் இந்த படம் வெளியாகணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே கவனமா இருந்தேன். ஆனா இந்தியால இந்த படத்தை வெளியிட விடல. இதுக்கு முன்னாடி இந்தியால வன்முறைகளை தூண்டுற மாதிரியான படங்கள் வந்ததே இல்லையா அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எங்க படத்துல அப்படி வன்முறை தூண்டுற மாதிரியோ இல்ல வேற எந்த பிரச்சனைகளோ மக்களை பாதிக்கிற மாதிரியோ எந்த மாதிரி சம்பவங்களும் இல்ல. ரொம்பவே ஒரு நல்ல முறையில தான் இந்த படத்தை நாங்க வந்து கையாண்டிருக்கோம் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த ஒன்றிய தணிக்கை வாரியம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வரக்கூடிய இந்த கருத்துக்கள் மக்களை பாதிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முழுவதுமா எதிர்ப்பு தெரிவிச்சு நிச்சயமா இந்த படத்துல எந்த காட்சியும் நீக்க முடியாது, நீங்க படத்தை இங்க தடை பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு படக்குழுவினரும் சொல்லியிருக்காங்க. இப்படி சாதாரண மக்களினுடைய வாழ்க்கையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்தை தடை பண்ண தெரிஞ்ச தணிக்கை வாரியத்துக்கு காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி படங்கள்ல வந்த எந்த கருத்துமே மக்களை பாதிக்காதா? அந்த மாதிரியான படங்களை அரசாங்கமே பிரச்சாரம் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்ததெல்லாம் நமக்கு தெரியாதா அப்படிங்கிறது தெரியல. இந்தியால இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதா அப்படிங்கிறதுல நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா சமீப காலமா வந்த ஆய்வறிக்கைகள் நமக்கு தெள்ளத் தெளிவா இந்தியா எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லுது. இவங்க இந்த மாதிரியான படங்களை தடை பண்ணலாம், ஆனா ஆய்வறிக்கைகளை இவங்களால தடை பண்ணவே முடியாது. இந்தியால இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் கடந்த வீடியோக்கள்ல நம்மளே சொல்லியிருப்போம்.
இந்திய நாட்டினுடைய பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர Modi யே அறுபத்தி ஏழு முறை இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சை பேசியிருக்காரு. RSS பாஜக காரங்களால தான் அதிக அளவுல வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்படுது. அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்படுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஆய்வறிக்கைகளை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதெல்லாம் எதனுடைய நீட்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல அலகாபாத் நீதிமன்றத்துல ஒரு பெண் குழந்தை கடத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்ட இருவரினுடைய வழக்குல அந்த நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்களினுடைய மார்பகங்களை பிடிக்கிறதோ ஆடைகளை அவிழ்க்கிறதோ பாலியல் வன்கொடுமை முயற்சியில வராது அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஒண்ண வழங்கியிருக்காரு. இந்த தீர்ப்பு மிகப்பெரிய பேசுபொருளாகி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த தீர்ப்புக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. இப்படிதான் இதுக்கு முன்னாடியே பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளியை திருமணம் பண்ணிக்க சொல்றது, பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளிக்கு கையில கயிறு கட்டி விட சொல்றது, இந்த மாதிரியான தீர்ப்புகளினுடைய நீட்சியாதான் நம்ம இந்த படத்தினுடைய தடையுமே இன்னைக்கு இந்தியால பார்க்கப்படுது.